Hi Ashok, how is today? Today is very fine. இன்றைக்கி நாள் ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான என்னோடய டைரியை நான் இன்றைக்கி 9 o'clock, இரவு 9 o'clock வந்துட்டு எழுத ஆச்சு. இன்றைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி நான் ரொம்ப கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கேன். இன்றைக்கி இந்த டே 8 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுல நான் எழுந்ததில் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேசுகிறேன், அதனால் பேசுகிறது கொஞ்சம் ஸ்லோவாக கேட்கும். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேணாம். சத்தமாக பேசினாலும் பேசுகிறதுக்கு இல்லை, சத்தமாக பேசுகிற மாதிரி எதுவும் இல்லை. எதுவும் இல்லைன்னா சத்தமாக பேசுகிறதுக்கு முடியல. வெளிச்சம் நம்ம ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் தெரிகிறோம். வெளிச்சம் வேறு, மழை வந்துட்டுருக்கு. எனக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். என்ன சில மழைத்துளிகள்லாம் விழுந்துட்டுருக்குது. இப்போது தூங்க வேண்டிய நேரம். இந்த பதிவை டக்குன்னு ஒரு 20 மினிட்ஸ், ஒரு 20 நிமிடங்களை ஒதுக்கி இந்த பதிவுகளை சீக்கிரமாக நம்ம செஞ்சிருவோம். முடிச்சுட்டு ரொம்பவே இந்த டே 8 ஸ்டார்ட் பண்ணுறேன். So day by day by day வந்துட்டு நாளுக்கு நாள் நமக்குள்ள ஒரு முன்னேற்றம் தான் இருக்கணும். ஸோ நான் இந்த 8th டே கம்ப்ளீட் பண்ணுற இந்த டேலேயும் நான் முன்னேற்றம் அடைவேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்னுடைய டைரியில் ஃபில் பண்ண எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதோட கான்செப்ட் என்ன, இது நம்ம ஸ்டார்ட் பண்ணதோட கான்செப்ட் என்ன, தொடர்ச்சியாக இது நம்ம பண்ணணுங்கிறத ஒரு 1 இயருக்கு தொடர்ச்சியாக ஒரு 20 மினிட்ஸு நம்ம லைஃப்பில் நம்ம இந்த 20 மினிட்ஸ் நான் எப்படி தான் இருந்தேன்னு பதிவு பண்ணுறது தானே, இதானே கான்செப்ட்டு. தடி இரவு நேரம் வச்சா மரத்தில் இருந்துட்டு தென்னை மரத்துலேருந்து ஏதோ விழுந்துச்சு, அதனால தான் கொஞ்சம். ஸோ எங்கே நின்று பேசினாலும் முகம் பிரைட்டாகவே தெரிய மாட்டேங்குது. இங்கே தான் ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்கே தான் ஓரளவுக்கு முகம் கொஞ்சம் நல்லா தெரியுது. அங்கிட்டு போய் நின்னா ரொம்ப பிளாக்காக தெரியுது. ஓகே, இந்த 8வது நாள் நான் என்ன கற்றுக்கிட்டேன், என்ன தெரிஞ்சிச்சு, எதுக்காக இந்த பதிவு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டக்குன்னு பார்த்துட்டு நம்ம தூங்க போயிடலாம். இந்த 8வது நாளில் நான் வந்துட்டு என்னோடய டைரியில் என்ன நோட் பண்ணணும்னு நினச்சேன்னா, இப்போது 7 நாளில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல. 7 நாளில் எனக்கு இதில் எவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்குது, எவ்வளோ இதில் நான் ஆர்வம் காட்டுறேன், இதை நான் எவ்வளோ கரெக்டாக செய்கிறதுல எவ்வளோ முனை போட்டிருக்கேன், இதை நான் கரெக்டாக செய்கிறேனா, இதை நான் கரெக்டாக பண்ணுறேனா, இது என்னால் முடியுதா, இதை நான் ரொம்ப டெய்லியும் என்னை புஷ் பண்ணுறேனா இல்லை ரொம்ப விருப்பப்பட்டு செய்கிறேனா அப்படின்னு நான் கவனித்து பார்க்கணும். தென் ஒரு நிமிஷம் அசோக், மழை பொழியுதா, அதனால் வந்துட்டு ஃபோனை மட்டும் சேஃப்டி பண்ணுறதுக்காண்டி டக்குன்னு கொஞ்சம் மழைத்துளி ஃபோனில் பட்டுருச்சு, அதனால் கட் ஆயிருச்சு. ஸோ 4 நிமிஷத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இது 4 நிமிஷத்துடைய அந்த ஸ்டார்டிங் தான். இன்னைக்கு சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, என்ன நாளுக்கு நாள் வளர்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது நான் நிறைய விஷயங்களை உற்று நோக்கி தான் பார்த்தேன். இதில் என்ன நம்ம எடுத்துக்கலாம், என்ன நம்ம பண்ணலாம், என்ன நிறைய விஷயங்களை நான் உற்று நோக்கி தான் பார்த்தேன். ஆனாலும் அந்த நேரத்தில் அதை நான் மனசுக்குள்ளே பதிய வச்சுட்டேனே தவிர இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஸோ இந்த 8 டேவும் எனக்கு ரொம்ப வளரலாக தான் இருக்குது. இந்த 8 டேவுடைய இந்த டார்கெட்டை நான் ஃபினிஷ் பண்ணுறது ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையாக மாறிடுச்சு எனக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போல் இன்னும் கொஞ்சம் நிறையா நிறைய நம்மளுக்கு நடக்கும், நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை உற்று நோக்க இன்றைக்கி நான் பழகிக்கிட்டேன். அப்போ தான் நான் வந்துட்டு இந்த பதிவுகளை டெய்லி எழுந்து என்ன எழுந்துறதுன்னு தெரியாமல் எழுந்துறதை விட இன்றைக்கி என்ன நம்ம பார்த்தோம் கவனித்தோம் அதை சரியாக நான் உற்று நோக்கியிருந்தேன்னா உள்வாங்கியிருந்தேன்னா, ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு கதையை படித்தேன். அதில் ஒரு தாத்திரேயர் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு 20 விஷயங்களை தன்னோட குருக்களாக சொன்னார். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்கும்போது அதிலிருந்து ஒரு விஷயத்தை உள்வாங்கிட்டதாக ஒரு அந்த கதையில் நான் படித்தேன். அமிர்த சுரப்பி அப்படிங்கிற ஒரு பழங்க புத்தகம், ஒரு 10 இயர்ஸ் பேக்கான எடிஷன்ஸ். அந்த எடிஷன் புக்கில் இருந்து தான். ஸோ இந்த புக்கோட பேர்லாம் மென்ஷன் பண்ணலாமா அப்படின்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். நீங்கள் திரும்ப வந்துட்டு உண்மைதானா, இப்படி இருக்கா, இதில் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துட்டதுனால எல்லா பதிவுகளும் எல்லா நமக்கு ஏற்படுகிற எல்லா சந்தேகங்களையும் நம்ம வந்துட்டு வலைத்தளங்களையே தேடி பார்த்து தெரிஞ்சுக்கிற ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜியான அந்த என்னோடய சூழலில் நான் என்னோடய இந்த காலகட்டத்தில் இந்த செகண்டில் இந்த நிமிஷத்தில் எனக்கு ஏதாவது ஒரு டவுட், எனக்கு ஒரு ஏதோ ஒன்று தோணுது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என் கையில் இப்போ நான் பதிவு பண்ணிகிட்ருக்கிற இந்த மொபைலில் ஒரு சின்னதாக ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான எல்லா பதிலையும் இது கொடுக்குற அளவுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் நான் சொல்கிறது உண்மைதானா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த தாத்ரேயர் அப்படிங்கிறவர் எனக்கு எக்ஸாக்டாக பேர் என்னன்னு தெரியல. ஸோ எனக்கு மெமரியில் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன், அது தாத்ரேயர் தான் நினைக்கிறேன். ஒரு 20 விஷயங்களை காற்று, நீர், ஆகாயம், மேகம், வான்புறா, என்னென்ன அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் தனக்கு ஒரு குருவாக, இதுகிட்டேருந்து இதை கற்றுட்டேன், இதுகிட்டேருந்து இதை கற்றுட்டேன், இந்த புறா எனக்கு இது சொல்லி கொடுத்ததா தன்னோட குருவாக அவர் எடுத்துக்கிட்டதா, நெருப்பு தான் இப்படி தான் அப்படிங்கிறத அதை ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது இதனுடைய பண்புகளை நம்ம வளர்த்துக்கிறணும். இப்போ நம்ம திருக்குறள்லாம் சிறு வயதில் படிச்சிருப்போம்ல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை, அது அந்த மாதிரி அந்த போலலாம் அதை நம்ம என்ன சொல்லுது, அதெல்லாம் நம்ம அதனுடைய அந்த பின்னணியை ஒரு நல்ல ஆழ்ந்து யோசித்ததுனால தானே அது கிடைச்சிது. அந்த போல தான் சொல்ல வரேன். அது வந்து தாதிரையர் வந்துட்டு இது போல தான் ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப ஆழமாக உற்று நோக்கினதுனால தனக்கு பல குருமார்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதில் அது போல் நானும் இங்கே நடக்கிற சுற்றி நடக்கிற இந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு நாளும் ரொம்ப டீப்பாக கவனிச்சிருந்தேன், உள்வாங்கியிருந்தேன் அப்படின்னா என்னாலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப சிறப்பாக எடுத்து சொல்ல முடியுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் நிறைய விஷயங்களை உள்வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சில நேரங்கள் போதவில்லை. இப்போ நேரங்கள் போவதில்லைன்னா பிரயோஜனமாக அதை தான் நான் பயன்படுத்துறதுக்காக முனைப்பு காட்டாமல் விட்டுட்டேன். ஸோ இந்த தவறு இன்றைக்கி நான் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம முன்னாடியே பேசியிருக்கலாம், நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். அதுக்கான நேரத்தை தான் நம்ம பிளான் பண்ணுறதுக்கு தானே. அந்த பிளான் என்னவோ அந்த பிளானை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அந்த பிளான் எனக்கு இந்த 2 and 3 டேஸாக எனக்கு லேட் நைட் ஆனாலும் தொடர்ச்சியாக நான் இதை வந்துட்டு சரிவர செய்ய முயற்சி பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே இதற்கான நேரங்களை ஒதுக்கி முன்கூட்டியே இதை நான் சிறப்பாக செய்ய முயற்சி பண்ணுவேன். இன்னைக்கு நான் ஒரு பூ ஒன்று பார்த்தேன். அந்த பூ வந்துட்டு அதாவது அந்த பூவை கையாளுற அந்த விதங்கள் வந்துட்டு பல மாதிரி பல வகையில் நிரப்பப்பட்டிருந்ததை பார்த்தேன். ஸோ என்னென்னா ஒரு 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 பூ ரொம்பவும் முள்களுக்கு நடுவில் பூத்திருக்கு. அது ரோஜா அப்படின்னு முள்ளுக்கு நடுவில் இருந்தாலும் அது கள்ளிப்பூன்னு சொல்லாமல் அது ரோஜா அப்படின்னு அருமையாக கூப்பிட்டாங்க, அழைக்கப்படுது. அந்த பிறகு வந்து அதை பறிச்சிட்டாங்கன்னா அது தலைக்கு வைக்கிறாங்க, இல்லைன்னா மாலையாக கோர்க்குறாங்க. பலர் வந்துட்டு நாட்களை தூவுறாங்க. அதாவது அதனுடைய பயன்பாடுகளோ அது நிறைய விஷயங்களில் புரிதல் இருக்குது. அதை வந்துட்டு எனக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஸோ இதை இந்த பூவை பார்க்குறேன்னா இதை எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இதனுடைய ஒரு A to Z சில விஷயங்களை நாம் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும்ல, முயற்சி பண்ணணும்ல. ஒன்றும் இல்லை, நான் திரும்பி பார்த்ததுக்கான காரணம் என்னென்னா, இந்த மரத்தில் தான் கோழிகளுக்கான வீடுகள் இருக்குது. அந்த கோழிகள் அங்கே தான் போய் நைட்டில் அடவு என்ன சொல்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறதுக்கு போகும். அதுங்க ஏதோ பறந்தாப்புல இருந்துச்சு. அதை என்ன சத்தம்னு திரும்பி பார்த்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ லேட் நைட் அடித்து மழைத்துளி வேறு விழுந்துட்டுருக்கு என்னுடைய மேனியில், என்னுடைய அந்த உடல் மீதெல்லாம் மழைத்துளி பொழிகிறத பார்க்கலாம்.
ஸோ இன்னொன்று, என்னுடைய கிளாஸ் நண்பரும் நானும் ஒரு டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்துருந்தோம். அவர் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்ததுனால இன்றைக்கி அவர் அந்த டைப்பிங்கில் ஒரு கிரேடை முடிச்சிட்டார். ஆனால் நான் ஒரு 10 டேஸ் அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை ரொம்ப ஃப்ரீயாக விட்டுட்டேன். திரும்ப அதை நான் கற்றுக்காமல் விட்டதுனால ஏன்னா நான் இன்னும் அந்த எல்போர்ட் லெவல்லையே நின்றுட்டேன். ஸோ இது என்னுடைய பெரிதான ஒரு தாக்கத்தை வந்து பண்ணுச்சு. அவரை பார்க்கும்போது இன்றைக்கி நான் எக்ஸாம் எழுதிட்டேன் பண்ணிட்டேன்னு சொல்லும் போது நான் அதை ஒரு கிரேட் முடிச்சுட்டேன், இப்போ நான் ஹையர்காண்டி ப்ராக்டிஸுக்கு போயிட்டுருக்கேன்னு சொன்னார். ஸோ அவர் தொடர்ச்சியாக பண்ணதுனால தான் அதோடைய ஒரு கிரேடு ஒரு லெவலை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிருக்காரு. நான் வந்துட்டு அதை கண்டுக்காம விட்டதுனால தான் நான் இன்னும் எல்போர்டாகவே இருக்கேன். என்னிடத்துல அந்த தொடர்ச்சி இல்லாதனால தான். ஸோ இந்த தொடர்ச்சியான இந்த கன்சிஸ்டன்சிங்கிற இந்த பழக்கத்தை வளர்க்குறதுக்காகத்தான் எனக்குள்ளே உண்டாக்கிக்கிறதுக்காக தான் இந்த பதிவை தவிர மற்றபடி இது வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எனக்கானது தான். நான் திரும்ப இதை பார்த்துக்கலாம், நான் இதை ட்ரை பண்ணுறேன்னா சரியாக பண்ணியிருக்கேனா, ஒரு நாள் இதுக்கான ஒரு கொஞ்சம் நேரத்தை எஃபோர்ட் போட்டேன்னா, தொடர்ச்சியாக பண்ண நான் முயற்சி எடுத்தேனா, இதை பற்றின ஒரு சிந்தனை எனக்குள்ளே இருக்கா, இது நான் உண்மையிலேயே இது தொடர்ச்சியாக பண்ணணுங்கிறதுக்காக நேசிச்சேனா, ஒரு எஃபர்ட்டை கொடுத்தேனா அப்படின்னு என்னை நானே உருவாக்கிக்க தானே தவிர வேறு ஒன்றும் இல்லைல்ல. அதனால் இதில் பல கருத்துக்கள் எல்லாமே முரணாக இருக்கலாம். எனக்கு நான் வந்து ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணிக்கிறதுக்காக தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அது இப்போ அதை பிரயோஜனமாக நான் கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்னு தான் நான் எதையாவது உள் வாங்கிக்கிறேன். நான் எனக்குள்ள அந்த டைரியில் நான் நோட் பண்ணியிருந்தால் எனக்கு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ப்ரொஃபஸர் தெரியும். அவர் வந்துட்டு அவர் வந்து டே பை டே வந்துட்டு நோட் பண்ண மாட்டார். பட் வீக்லி ஒரு 2-3 டைம்ஸ் வந்துட்டு அவர் ரொம்ப அஃபெக்ட் ஆக்குற ஒரு ரொம்ப பாதிப்பு உண்டு பண்ணுற ஒரு மனசில் தோன்ற விஷயங்களை எழுந்து தோணும்போது கண்டிப்பாக அதை டைரியில் நோட் பண்ணி வச்சிருவார். அதுபோல் ஓகே, அவர் அதையும் பண்ணுறாரு, நான் அது போல் தான். ஆனால் அதை நான் வந்து ரெகுலராக பண்ணணும்னு நினச்சேன். எதுவும் சத்தம் கேட்டுச்சுல்ல, எனக்கும் கேட்டுச்சு. ரெகுலராக பண்ணணும்னு நினச்சேன். அந்த ரெகுலர் எனக்குள்ளே வளர்த்துக்கிறதுக்காக தான் இதை கொஞ்சம் முயற்சி பண்ணால் இதுக்கு நம்ம ஒரு நேரத்தை கொடுக்குறோம் அப்படின்னா தொடர்ச்சியாக இது போலவே இன்னும் படிக்கிற விஷயங்களையோ மற்ற காரியங்களையோ ஒரு நேரத்தை என்னால் கொடுக்க முடியும்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றதுக்காகவும் என்னோடய நேரத்தை நான் பிரயோஜனமாக பயன்படுத்திக்கிறதுக்காகவும் தானே தவிர எனக்கு நானே கொடுத்துக்கிற ஒரு பயிற்சி தான் இது. எனக்கு நானே கொடுத்துக்கிற ஒரு பயிற்சியாக இதை நான் எடுத்துக்கிறேன். So thankful to God in today. And இன்னைக்கு இந்த நாள் எனக்கு கொடுத்ததுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இப்போ நானும் பார்த்தது இல்லைப்பா கடவுளை. ஆனால் ஒழுக்கமாக வாழ்கிறதுக்கு பெரிய காரணமே இந்த கடவுள் நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நானும் ஒழுக்கமாக வாழ தான் ஆசைப்பட்றேன். ஸோ இன்றைக்கி பயங்கரமான உளறல் தான். என்ன இன்றைக்கி ரொம்ப ஸ்டக் ஆகுது, ஜாம் ஆகுதுங்கிற மாதிரி தான். இன்றைக்கி டே 8 ஆகிடுச்சு, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை.
ரொம்ப உளறலாக தான் இருக்குது. ஸோ டே 9 இந்த போல் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். நான் கண்டிப்பாக இன்னும் கூட கொஞ்சம் முயற்சி எடுப்பேன். இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டினேன்னா கண்டிப்பாக இந்த டே 9 எனக்கு கொஞ்சம் பெரிய ப்ளஸ்ஸாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு டே 8 வரைக்குமே ஆக்சுவலாக 1 வீக் ஆகிடுச்சு. 1 வீக் வரைக்குமே எனக்கு பாருங்கள் ஒரு பெரிய உளறல் தான் இருக்குது, ஒரு ஃப்ளோ இல்லை, ஒரு கன்சிஸ்ட். என்னென்னா இந்த டே 8 வரைக்குமே என்ன ஒரு விஷயம் என்கிட்ட இருந்துச்சுன்னா, ஸோ ஏதாவது ஒரு டைமில் இதை நான் பதிவிட்டுறேன் அப்படிங்கிறது தானே தவிர மற்றபடி ஒரு பேசுகிறதுலையோ ஒரு விஷயங்களை உள்வாங்கிட்டு அதை மற்றவங்களுக்கு சொல்கிறதுலையோ இதை பதிவாக சரியான முறையில் பதிவு பண்ணுறதுலையோ எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆனால் இதை நான் எப்படியாவது ஒரு நாளில் ஒரு நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக இதை பதிவு பண்ணுறேங்கிற அந்த ஒரு விஷயந்தான் இந்த டே 8 வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு விஷயத்தில் ஏதோ கொஞ்சம் கிளியர் கட்டாக இருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயத்த மெயின் சோர்ஸாக எடுத்து இதையே போல் மற்றதுலேயும் நான் என்னுடைய எஃபர்ட்டை காட்டணும், ஸோ ஃபுல்லாக முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி டே ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் நிறைய நேரங்களில் வீணாக நான் செலவிட்டுட்டேன். நிறைய நேரங்களில் என்னை நானே தேவையற்ற நேரங்களில் கொஞ்சம் செலவிட்டுட்டேன். ஸோ இந்த தவறுகள்னால தான் இன்றைக்கி லேட் ஆச்சுங்கிறது என்னால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த தவறு திரும்ப நடக்காமல் இருக்க நான் முயற்சி பண்ணுவேன். அண்ட் then so இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குல்ல, அதனால் நான் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்படியே முடிச்சிருவேன். ஓகே, பாய் அசோக். குட். நான் தான் இங்கே நின்றுட்டுருக்கேன்.
ஆ?
நான் தான் இங்கே நின்றுட்டுருக்கேன்.
ஆளே காணல. இங்கத்தான் பார்த்தோம் உள்ளார வெளியே பார்க்கல.
ஆக்சுவலி டைமை கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னு தான் நினச்சேன். எவ்வளோ நேரம் நானும் பார்க்கல. Okay, coming to the final stage of the round around the means between walls there is no fair. எனக்கும் speak talks
நாட்டை எங்க அங்கே இருக்கு.
okay bye. கொஞ்சம் முன்ன டைம் இருந்தால் என்ன, அது வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே, இதுபோல் நாளை இல்லாதபடிக்கு நாளை ஒவ்வொரு நாளும் இந்த தொடர்ச்சி எப்படி பண்ணுறோமோ அது போல் என்னை திருத்திக்க முயற்சி பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பெட்டராக கொடுப்பேன், பெட்டராக பண்ணுவேன்.